பாளையக்காரர்கள் புரட்சி பூலித்தேவர் பதினேழு ஐம்பத்தி ஐந்து பதினேழு அறுபத்தி ஒன்று வரைக்கும் அவர் ஆட்சி பண்ணியிருக்கிறாரு. அவருடைய முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்தியாவில் முதன் முதலில் புரட்சி செஞ்சவர், பிரிட்டிஷார் எதிர்த்து செஞ்சவர் பூலித்தேவர். ரெண்டாவது வேலு நாச்சியார், ஒரு பெண்மணி, வீர பெண்மணி. ரெண்டாவது வந்து ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் இந்திய தமிழ்நாட்டை சேர்ந்த, தமிழகத்தை சார்ந்த ஒரு அரசியார் வேலு நாச்சியார். பதினேழு முப்பதுலேருந்து பதினேழு தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் அவங்க ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க. மூணாவது வீரபாண்டிய கட்டபொம்மன், அவர் பாஞ்சாலங்குறிச்சி ஆட்சி செஞ்சவர். பதினேழு தொண்ணூறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரை. அதுக்கடுத்தது மருது சகோதரர்கள். மருது சகோதரர்கள் ரெண்டு பேருமே சகோதரர்கள், பெரிய மருது, சின்ன மருது. பெரிய மருது ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று வரை, சின்ன மருது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்றுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று வரை ஆட்சி. ரெண்டு பேருமே ஒரு சேர ஆட்சி செஞ்சாங்க. அவர்களை ஆங்கிலேயர்கள் தூக்கில தூக்கிலிட்டார்கள்.